அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 574 பெருக்கல் 358 இதை கால்குலேட் பண்ணோம்னா 492 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 319. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 629 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 629 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 629 இதை கால்குலேட் பண்ணோம்னா 496 281. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 496 நோட் பண்ணிக்கிறோம். 496. இதில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 457 நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 457 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 629 இதை கால்குலேட் பண்ணோம்னா 287 453. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 287 நோட் பண்ணிக்கிறோம். 287. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 517. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 517 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 629 அதை கால்குலேட் பண்ணோம்னா 325 193. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 510. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 510 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 629 இதை கால்குலேட் பண்ணோம்னா 320 790. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 286. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 286 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 629 இதை கால்குலேட் பண்ணோம்னா 179 894. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 179 நோட் பண்ணிக்கிறோம். 179. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 730. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 730 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 629 இதை கால்குலேட் பண்ணோம்னா 459 170. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 459 நோட் பண்ணிக்கிறோம். 459. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 577. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 577 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
577 பெருக்கல் 629. இதை கால்குலேட் பண்ணோம்னா 362 933. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 362 நோட் பண்ணிக்கிறோம். 362. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். 663. ஆறாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. 663 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 629. இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 027. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 417 நோட் பண்ணிக்கிறோம். 417. அடுத்து பார்த்தோம்னா 528 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 629. இதை கால்குலேட் பண்ணோம்னா 332 112. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 822. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 822 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணோம்னா 517 038. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 517 நோட் பண்ணிக்கிறோம். 517. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 101. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 101 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 101 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணோம்னா 635 29. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 635 நோட் பண்ணிக்கிறோம். 635. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 775. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 775 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணோம்னா 487 475. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 487 நோட் பண்ணிக்கிறோம். 487. அடுத்து பார்த்தோம்னா 135 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 629. இதை கால்குலேட் பண்ணோம்னா 849 15. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 849 நோட் பண்ணிக்கிறோம். 849. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 449. நாலாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. 449 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணோம்னா 282 421. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 282 நோட் பண்ணிக்கிறோம். 282. அடுத்து பார்த்தோம்னா 574 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 629. கால்குலேட் பண்ணோம்னா 361 046. இதில் முதல் கிரம நம்பர் 361 நோட் பண்ணிக்கிறோம். 361. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 319. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி 319 பெருக்கல் 629 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 629, இதை கால்குலேட் பண்ணோம்னா 200 651. இதில் முதல் கிரம நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 21/5/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 22ஆம் தேதி 50-50 96வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டுலேயும் ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா 7 நாள் ஆயிரும். அதாவது ஒரு வாரம் ஆயிரும். ஏன்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏன்னா டபுள்ஸில் கொடுத்துக்க வேண்டி அப்படி 2 2 நாள் இருக்குது ஏபி போர்டில். அடுத்து நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8 நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, 7 நாள் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 35 நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 25 நாள் ஆயிடுச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 3ஆம் நம்பர், பி போர்டில் 9ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா 9ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3 1 9 3 1 9 இன்றைக்கான வின்னிங் நம்பர். நம்முடைய கணிப்புப்படி பார்த்தோம்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க நண்பா. அதே எப்படி நம்ம சொல்கிறோன்னு பார்த்தோம்னா மூணாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 19 இல்லை 20 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு மூணாம் நம்பர். இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் 11 இல்லை 12 நாள் ஆக போகிற நிலமையில இருக்குது. இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறதா 1 இல்லை 2 நம்பர் இல்லை 3 நம்பருமே ஒவ்வொரு சில டைம் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது பெண்டிங் சார்ட் படி. மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் 9ஆம் நம்பர் வராமல் இருக்குது. 9ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 0 இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் ஏ போர்டில் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா அதாவது 5ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா என்ன நம்பர் வராமல் இருக்குதுன்னு பார்த்தோம்னா 0 வராமல் இருக்குது. 0 6ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.